சே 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 மாமா, யார் மாமா இது? செல்லாத ஓட்டக்கால் நாம இருக்குது.
என்ன மாமா உருளைக்கிழங்கு மூஞ்சி என்ன கிண்டல் பண்ணுது?
டேய் மாமிடா,
மாமியா?
கண்ணுலயே கற்பு வச்சிருவோம் போல. ஆம்பளைக்கு நைட்டி போட்டா கூட விட மாட்டானா?
அவன் மேல எனக்கு ஏதோ ஒரு டவுட்டாவே இருக்குதுடா.
எனக்கும் அதே சந்தேகம் தாம்மா.
எவ்வளவு திமிரு.
ஐயோ ஆப்பல,
டைம் ஆகுது, இந்த உருளைக்கட்டை மூஞ்சி ஒன்றும் ஆளையே காணுமே. சரி ஃபோன் பண்ணி பேச பார்ப்போம்.
வெயில் வேற வாட்டி வதிக்குது. போன் வருது இந்த நேரத்துல. நம்மளுக்கு யார் போன் பண்றது? ஆ இவன் ஐப்போவாயா? இவன் நேரத்துக்கு நம்மளுக்கு போன் பண்றான். ஹலோ சொல்லு மாப்பிள.
மாப்பிள்ள வெயில் மண்டையை பொழகுதுடா, ஏதாவது ஆட்டையை போடுறா, வீட்டில் காசு நான் ஊட்டி கொடைக்கானல் எங்கன்னா போகலாம்.
மாப்பிள காசுக்கு வீட்டுல எதனா பேசி ரெடி பண்றேன் மாப்பிள. நீ ட்ரிப்புக்கு பிளான் பண்று.
சரி மாப்பிள்ள சீக்கிரம் காசு ஆட்டையை போட்டுன்னு வா, நான் தெரு முனையில் வெயிட் பண்ணுறேன்.
இவன் வேற டூருக்கு பிளான் பண்ணும் காசு எடுத்துன்னு வான்ட்டான். அப்பா நிலம் வித்த காசை அக்கா சொல்லியே ஒரு லட்சம் ரூபாய் வீட்டுல வச்சுக்குது. அதுல இருந்து எதனா கேட்டு பார்ப்போம். அக்கா அக்கா
என்னடா கத்திட்டே இருக்க? வேலைக்கே போகாத, தண்டமா உட்காந்து சும்மா வேலை செய்ய விடாம கத்தினே இருக்கிற. இரு வரேன்.
சீக்கிரம் வாக்கா, முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசுனா.
இவரு ஜனாதிபதி, இப்ப இவரு போகலன்னா அப்படியே மீட்டிங்கே கலைஞ்சிரும். எதுக்குடா கத்தினே இருக்கிற?
சுரா சுரா.
என்னடா சொல்லுடா.
ஐயா ஏம்மா சும்மா நை நை நைன்னு கத்தினே இருக்கீங்க ரெண்டு பேரும். வெளியே போய் கத்துக்குமா. இந்த முட்டை பப்ஸ் மூஞ்சிக்கு வேற வேலையே இல்லை. அப்படியே ரெண்டு பேரும் ஓவரா பேசினே இருப்பானுங்க. சுரா சுரா.
உனக்கு பப்ஜி முக்கியமாடா அது?
அம்மா எனக்கு பப்ஜி தான் முக்கியம், வேற எதுவுமே எனக்கு முக்கியம் இல்ல.
அவன் வேற நைன் நைன் கத்தினே இருக்கிறான்.
அவன் என்னைக்குதான் கத்தாம இருந்திருக்கான்.
டேய் உனக்கு என்னடா பிரச்சனை?
ஏக்கா வாக்கா, டென்ஷன் ஆகாத, உட்காருக்கா. பாத்தியா இவ்வளவு காலையில இருந்து வேலை செஞ்சுக்கிறேன். என்னக்கா நீயா? வாக்கா உட்காருக்கா.
பயப்புள்ள இவ்வளோ இது ஆகாத, என் மேல இவ்வளோ பாசம் காட்டுது, என்னன்னு தெரியலையே, ஏதோ சம்திங் நினைக்கிறேன்.
இல்ல
என்னப்பா இவ்வளோ பாசமாக்குற இன்னைக்கு?
நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், என்ன திட்ட மாட்டல்ல?
என்ன அடிக்க மாட்டேன், கடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன்னு நீ சொல்ற வார்த்தையை பொறுத்து தான் இருக்குது. ஓவரா குழையாத, என்ன விஷயம் மட்டும் சொல்லு.
இன்னும் என்னைக்கும் இல்லாத இந்த அண்டா இவ்வளோ பாசத்தை காட்டுது. ஏதோ பெருசா பிளான் பண்ணுன்னு நினைக்கிறேன்.
அக்கா நான் சொல்றத கொஞ்சம் கேளுக்கா.
சொல்லி தொலை.
பசங்கெல்லாம் டூருக்கு போறாங்க, காசு கொஞ்சம் தேவைப்படுதுக்கா.
அதுக்கு என்ன இப்ப பண்ண சொல்ற?
என்ன கத்துறா? அப்பா நம்ம இடத்த வித்து காசு உங்ககிட்ட குத்தாருல, அதுல கொஞ்சம் கூட நான் டூருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஓஹோ, தோசைகள் மண்டை இதுக்குதான் பிளான் போடுதா? அம்மா பாத்தியா?
ஏக்கா உன் புள்ள என் விஷயத்துல ஓவரா தலையிடுறான். அவன் எங்கெங்க போய் சுத்துறான்னு உனக்கு தெரியுமா? உனக்கு
மாமா உன்ன மாதிரி நான் என்ன வெட்டியாவா இருக்கேன்? வேலைக்கு போறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன்.
நான் வெட்டியா இருக்கிறேன், வெட்டியா கூட போறேன். உனக்கு என்னடா வந்ததே? நீ சும்மா இருடா, இல்ல நீ பண்றதெல்லாம் எல்லாத்தையும் உங்க அம்மா கிட்ட சொல்லிருவேன்.
அந்த பயம் இருக்கட்டும், மழை ஏறினாலும் மாமாவோட தயம் வேணாம்டா. உங்ககிட்ட அப்புறம் வரேன்.
என்னடா பண்ணா உனக்கு அப்படி பம்புறான்? என்ன விஷயம்?
அப்படியே வந்துருவிய முக்கம்மா என் மூக்க நீட்டிக்கினே. மாமா மச்சாக்குள்ள ஆயிரம் இருக்கான், அதெல்லாம் உனக்கு தேவையா?
மாமா மச்சான் எப்படின்னா சண்டை போட்டுக்குங்க, காசை பத்தி மட்டும் பேசாத.
ஏக்கா மெயின் மேட்ரே காசு தாங்க. டூருக்கு போறதுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் வேணும். சீக்கிரம் போய் பீரோல இருந்து எடுத்தா ஓடு.
ஆமா, கத்த கத்தையா நீ சம்பாரிச்சு குத்துக்கிறல்ல, பீரோல அடுக்கி வச்சுக்கிறேன், ஓடி போய் பீரோல எத்தனை தந்துறேன்னா.
நான் உன் காசை கேட்ட மாதிரி இவ்வளவு பில்டப் பண்ணிக்கிறேன். எங்க அப்பா சொத்து வித்த காசு தானா எனக்கு குத்தா நான் கொஞ்சம் போயிட்டு போறா.
சொத்தை வித்து குத்த அதுக்குன்னு அனாவசியமா செலவு பண்ண முடியுமா? அவனுக்கு அடுத்த மாசம் நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன் என் பிள்ளைக்கு.
நிதியா அவனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறியா? எவ்வளவு வஞ்சனை பண்ற பத்தியா? எனக்கு எப்பாவது ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ண வைக்கணும்னு உனக்கு தோணுச்சா?
அவன் வேலைக்கு போறான், நாலு பொண்ணு அவன் கூட வேலை செய்யுது, அதுல ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணிட்டான். நீ எங்கன்னா போய் வேலைக்கு போ, எதனா ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணின்னு வா, உனக்கு கல்யாணம் பண்ற.
மாமான்னு பாக்குறேன்டா பேரல மூஞ்சி. உனக்கு கல்யாணம் ஒரு கேடா? வண்டலூர் ஜூல புதுசா ஒரு யானை வந்திருக்கான், அதுக்கு மாப்பிள்ளை தேவை, போறியா?
டேய் இதுக்கு மேல பொறுக்க மாட்டேன்டா. நீ எங்கெங்க பொறுக்குனியோ அது எல்லாத்தையும் நான் சொல்றேன் உங்க அம்மா கிட்ட.
வேணாம் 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 மாமா, நீ யானை இல்ல மாமா, அஜித் மாதிரி அழகா இருக்க மாமா. வேணாம் வேணாம், மன்னிச்சிரு மாமா.
என்ன ரெண்டு பேருக்கா நீ மன்னிப்பு கேக்குறதா, இவர் சர்ச்சி பாதர் மாதிரி மன்னிப்பு குடுக்கறதா, என்னடா நடக்குதுங்க?
ஏக்கோ எங்க விஷயத்துல தலையிடாத, நான் கேட்டதை குடுக்கா காசை.
உன் இஷ்டத்துக்குலாம் காசுலாம் கொடுக்க முடியாது, புரியுதா? ஏந்து வேலை பாரு.
ஏக்கா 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 டேய் நீ கம்முன்னு இல்லாத எல்லாம் உன்னால தான்டா.
மாமா நான் என்ன பண்றது, எங்க அப்பா பீடி வாங்க ரெண்டு ரூபா கேட்டாலே எங்க அம்மா ரெண்டாயிரம் ஆட்டம் ஆடும். நீ வேற இருபதாயிரம் ரூபாய் சொலையா கேக்குற. தொடப்பு கட்டால அடிக்காம விட்டுட்ட, அதே பெரிய விஷயம்.
குடும்பத்தோட சேர்ந்து என்ன தொடர்பு வச்சு என் பணத்தை புடிங்கன்னு என்ன தெத்தி அனுப்பலான்னு பாக்குறீங்களா? இருங்க உங்களுக்கு போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
இவ வேற ஆஃபீஸுக்கு போகிறன்ற பேரில் டெய்லி சட்டையை துவச்சி வை, நைட்டியை துவச்சி வைன்னு உயிரை வாங்குறான். இவன் ஆஃபீஸுக்கு போனாலும் போனான். இதெல்லாம் எங்கள் அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க தெரியுமா? இவன் நைட்டி வேறு துவைக்கணும் நான். ஐயோ எத்தனை நாள் ஆச்சு, அஞ்சு நாள் போகிற, ரெண்டு நாள் லீவ் விட்றானுங்களா இப்போ வேறு. ஆ என்ன பண்ணி தொலையிறது இவளை வச்சுக்கின்னு நைட்டி, ஆஃபீஸ் சட்டை, வேட்டி சட்டை எல்லாம் நானே துவைச்சிக்கணும். ம் என்னத்தை சொல்லணும், நல்ல வேலை பக்கத்து வீட்டு ஆண்டிங்கெல்லாம் பார்க்கல என்ன. ஐயோ
டேய் உன்னை எங்கெல்லாம் தேடுறது? வேலை இல்லாதவன் வெள்ளிக்கு போன மாதிரி அப்படியே விசிங்கன்னு உட்காந்தீங்கடா. எனக்கு அப்பவே தெரியும்டா இந்த கக்கூஸ் தொட்டி மேலதான் உட்காந்து இருப்பேன்னு.
வா மாப்பிள, என்ன வரும்போது காலைல சுடு தண்ணி ஊத்துன மாதிரி இப்படி கொதிச்சுன்னு வர?
சொல்லுடா சொல்லுவேன். நீ டூருக்கு போலான்னு சொன்ன உடனே எங்க அக்கா கிட்ட போய் காசு கேட்டேன். என்ன எங்க அக்காவும் எங்க அக்கா பையனை வச்சு செஞ்சுட்டாங்கடா.
என்ன மாப்பிள்ள சொல்ற?
உன்னால அசிங்கப்படுத்தடா மிச்சம், அவங்கள ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும்டா.
ஃபர்ஸ்ட் ஒண்ணு போயிட்டு பேசிக்கலாம் வா, அர்ஜென்ட்டா வருது, உனக்கு ஏதாவது காத்துருந்தேன்.
அடா கரம் பூச்சவன ஒண்ணுக்கு கூட அடிக்க வச்சுன்னு இருப்பா. போல போலாம் மாப்பிள்ள அங்க போய் போல மயிறு.
மாப்பிள, ஹேய் மாப்பிள, டேய்
சமடா மாப்பிள, நீ லேடி கேட்ட போடுற, நீ தான் என் காதலின்னு சொல்லி வீட்டுல ஆட்டியா போடுற பணத்தை.
டேய் மாப்பிள துணி மாப்பிள, லேடிஸ் துணி.
வா, எங்கன்னா போற வழியில கலெக்ட் பண்ணிக்குவோம்.
சோமா ஐடியா மாப்பிள.
வா மாப்பிள.
என் மச்சானே என் மச்சான் தான்டா.
மாப்பிள அங்க பாத்தியா?
ஏய் துணி அவனை காய வச்சுக்கிறான்டா.
வாடா, உன்ன ஒதுக்கிறதுக்கு முன்னாடி ஏத்துன்னு ஓட்டுருவான்.
மாப்பிள இரு இரு மாப்பிள. ஏய் வீட்டுல என்ன ஆள் இருக்கு, சைலண்டா சைலண்டா மாப்பிள.
இல்ல மாப்பிள, எடு மாப்பிள.
மாப்பிள இந்த ட்ரெஸ் மாப்பிள இது கரெக்டா இருக்கு மாப்பிள.
மாப்பிள எவனும் உனக்கு தெரிச்ச மாதிரியே இருக்குது மாப்பிள.
மாப்பிள ஓகே போலாமா?
உன் சைஸ்ல யாரோ இருந்துருக்காங்க மாப்பிள. வா போலாம்.
இப்பதான் தெரியுது மாப்பிள எவ்வளவு பொண்ணு கஷ்டம் ட்ரெஸ் போடுறது.
ஆமா மாப்பிள, வா மாப்பிள.
நான் போடுறதுக்குள்ள கஷ்டம். ஐயோ ஐயோ அப்பா அப்பா அப்பா.
இதுதான் மாப்பிள எங்க அக்கா டபரா செட்டு மூஞ்சோட வீடு.
ம்
இனிமேட்டு நீ மாப்பிள்ளையும் இல்லை, நான் மச்சானும் இல்லை, சரிதா?
சரி சரி ம்
நீ என் பொண்டாட்டின்னு சொல்லி ஏமாத்தி பணத்தை ஆட்டிய போட்டுன்னு போயிடுறோம்.
சரி மாப்பிள.
சரி மாப்பிள்ள, வா மாப்பிள்ள போலாம். அக்கா சட்டு புட்டுன்னு ஆர்த்திய காலிக்கு எடுத்துன்னு வாக்கா.
என்னது சட்டு புட்டுன்னு ஆர்த்தி எடுத்துட்டு வரணுமா? எதுக்கு?
இதோ பாரு, இவங்க தான் உன்னோட நாத்தனாரு.
வணக்கம் அண்ணி.
ஏய் யாரா இது? ரோட்ல போற எல்லாம் கூட்டிட்டு வந்து அண்ணின்னு சொல்ற?
இவ யாரும் ரோட்ல போற இல்லக்கா, என்னோட பொண்டாட்டி. உன் புள்ளிக்கு அத்த மாசம் தான் நான் கல்யாணம் சொன்னா, நான் பத்தியா இப்பயே கல்யாணம் பண்ணி கூட்டின்னு வந்துட்டா. ஏய் வாடி, வலது கால உள்ள வச்சு வாடி. டன்னனக்கா டன்னக்கா டன்னாக்கா.
சே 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 மாமா, யார் மாமா இது? செல்லாத ஓட்டக்கால் நாம இருக்குது.
என்ன மாமா உருளைக்கிழங்கு மூஞ்சி என்ன கிண்டல் பண்ணுது?
டேய் மாமிடா,
மாமியா?
கண்ணுலயே கருப்பு வச்சிருவோம் போல. ஆப்பிளுக்கு நைட்டி போட்டா கூட விட மாட்டானா.
அவன் மேல எனக்கு ஏதோ ஒரு டவுட்டாவே இருக்குதுடா.
எனக்கும் அதே சந்தேகம் தாம்மா.
நம்ம மேல உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு. சீக்கிரம் சட்டு புண்ணு காசு ஆட்டையை போட்டுன்னு கிளம்புற வழியை பார்ப்போம். மாட்டினோம் நம்ம குமுறு கஞ்சி தான்.
ஏக்கா சும்மா மச மசன்னு பேசிட்டு இருக்காத. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, எனக்கு ஒரு பங்கு கொடு. என் பொண்டாட்டிக்கு நகையா வாங்கி போடணும்.
அது நகை வாங்கணும்.
என்னது நகை வேணுமா? ஆ எவ்வளவு திமிரு.
ஐயோ ஆம்பளை,
எப்படி ஏமாத்திரியா?
இப்படி ஏமாத்துறியா? எங்களை ஏமாத்துறியா? எங்களை ஏமாத்துறியா?
ஆம்பளை கல்யாணம் பண்ணி வந்திருக்கியா?